PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், கேப்டன் விஜயகாந்த் இந்த மூன்று பேருக்குமே 100வது திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்ததா தோல்வியை கொடுத்ததா பார்க்க போகிறோம். உலகநாயகன் கமலஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருவருக்குமே போட்டி அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த இருவருக்குமே போட்டியாளராக வந்து வெற்றி கொடுத்த நாயகன் யார் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இந்த மூன்று பேர் திரைப்படங்களிலே எந்த திரைப்படங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது, யார் தோல்வியை சந்தித்தால், எந்த திரைப்படங்கள் நார்மலான வெற்றியை கொடுத்தது என்று தான் நாம் பார்க்க போதும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கேப்டன், உலகநாயகன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் ராகவேந்திரா. இந்த திரைப்படம் 1985ஆம் ஆண்டு வெளிவந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் 100வது திரைப்படம் இதுதான். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் SP Muthuraman. இந்த திரைப்படத்தை தயாரித்தவர் K Balachandran. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் லட்சுமி, சத்யராஜ், டெல்லி கணேஷ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படம் 100வது திரைப்படம் என்றாலும் இந்த திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் இசையமைத்திருக்கிறாரு. இந்த திரைப்படம் ராகவேந்திரா சாமியை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் ஒரு சராசரியாக இந்த திரைப்படம் பார்க்கும்போது ஒரு பிளாப் திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த பாட்டு எல்லாமே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இன்றைய காலகட்டத்தில் இந்த திரைப்படத்தை ராகவேந்திரா சூப்பர் திரைப்படம் என்று எல்லோருமே எதிர்பார்ப்பீங்க. ஆனால் 100வது திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தோல்வியை தந்தது, படும் தோல்வியை சந்தித்த திரைப்படமாக அமைந்தது ராகவேந்திரா திரைப்படம். ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகல. இப்போ அந்த திரைப்படத்தில் உள்ள பாடல் எல்லாமே ரசித்து பார்க்கும்போது ராகவேந்திரா சாமியை மையமாக வச்சு இந்த திரைப்படம் பார்க்கும்போது நன்றாகத்தான் இருக்கும். இருந்தாலும் ரசிகர் மத்தியில் வரவேற்புகள் சரியாக இல்லை என்றால் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்தது. அடுத்ததாக உலகநாயகன் கமலஹாசன் அவர் நடிப்பில் 100வது திரைப்படமாக வெளிவந்த திரைப்படம் தான் ராஜ பார்வை. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் சங்கீதம் சீனிவாசராவ். இந்த திரைப்படம் 1981ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், மாதவி மற்றும் பலர் நடித்திருப்பாங்க. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இசைஞானி இளையராஜா அவர்கள் தான். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் அவர் நடிப்பில் பாட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த திரைப்படத்தில் பார்வையற்றவராக நடிச்சிருப்பார். இருந்தாலும் இந்த திரைப்படம் பார்க்கிற அளவுக்கு நல்லா அற்புதமாக இருக்கும். இந்த திரைப்படம் 100 நாள் கடந்து ஓடி இருக்குது. இருந்தாலும் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பை கிடைத்தாலும் 100வது நாள் திரைப்படமாக இருந்தாலும் இந்த 100வது திரைப்படம் மக்கள் மத்தியிலே சராசரியாக எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக ராஜா பார்வை திரைப்படம் சரியாக ஓடவில்லை. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. ஏண்டா 100 நாள் ஓடி இருக்குது, ஏண்டா இது ஓடலைன்னு சொல்கிற நீங்கள் கேட்கலாம். 100வது திரைப்படம் மிக பிரமாதமாக இவருக்கு சரியாக ஓடவில்லை. ராஜா பார்வை ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. இதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இசையமைத்தவர் இளையராஜா தான். ராஜா பார்வை திரைப்படத்திற்கும் இசையமைத்தவர் இசைஞானி இளையராஜா தான். இதில் விஜயகாந்த் அவர்களுக்கும் இசையமைத்தவர் இளையராஜா தான். இந்த திரைப்படமும் தோல்விதான். அடுத்தது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த 100வது திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். இந்த திரைப்படம் 1996ஆம் ஆண்டு RK Selvamani இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் இசைஞானி இளையராஜா மற்றும் கேப்டன் ரூபினி, மன்சூர் அலிகான், சரத்குமார் போன்ற பலர் ரசிகர் பட்டாளங்கள் நடித்த 100வது திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக அமைந்தது. இன்ட்ரோடக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தன கடத்தல் வீரப்பனை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் தான். அவர் இருக்கும்போதே இந்த திரைப்படம் பிரமாதமாக அப்படி எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு படைப்பு கொண்ட கேப்டன் பிரபாகரன். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். 100வது திரைப்படம் சக்கப்போடுபட்டு எந்த ஒரு நடிகருக்கும் அதிகமாக ஓடாதது மிக பிரமாதமாக ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொண்டு சில்வர் ஜூப்ளியும் கொண்டாடிய மிக பிரமாதமான ஒரு நாயகன் என்றால் இன்றைய காலகட்டத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். 100வது திரைப்படம் மிக பிரமாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் தான். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி, 300 நாள் கடந்து ஓடி மிக பிரமாதமாக ஒரு வெற்றி கொடுத்த ஒரு திரைப்படம் தான். இந்த மூன்று பேர்களிலும் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் 100வது திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. இதில் உலக நாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு ராஜா பார்வை 100 நாள் ஓடி இருக்குது. ராகவேந்திரா படம் படும் தோல்வியாக அமைந்துள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி. 100வது படப்பின் மிகப்பெரிய ஒரு வெற்றி நாயகன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ராகவேந்திரா தோல்வி, ராஜா பார்வை வந்து ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. 100வது படம் தான் வெற்றி படமாக மிக பிரமாதமாக அமையும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகாதது. இதில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டுமே 100வது படைப்புகளில் மிகப்பெரிய ஒரு வெற்றி. இது ஜஸ்ட் ஒரு கிளாஸ் தான். Okay friends.